வணக்கம் மண்ணின் மைந்தர்களே. இத்திருத்தலம் ஸ்ரீ சந்தான கோபாலன் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷஸ்வரூபிணி தாயார் திருவருளால் புத்திர சந்தானம் குழந்தை பாக்கியம் அருளும் ரோஹிணி திருநாள். கஜேந்திரன் யானை அனுதினமும் தாமரை தடாகத்திலிருந்து மலர் கொய்து பக்தியோடு பகவானை அர்ச்சித்து வந்த சமயம் ஒரு நாள் கொடிய முதலை ஒன்று தன் காலினை பற்றிய துன்பத்தால் ஆதி மூலமே அபயம் என்று பிளறிய போது பெரிய திருவடி கருடன் மீது கஜேந்திர வரதனாக பிரதக்ஷணமாகி எம்பெருமான் சாப விமோசனம் செய்து மோட்சத்தை கொடுத்தான் என்பது புராண உண்மையாகும். அப்படிப்பட்ட பக்த ரக்ஷகனான எம்பெருமான் அமைந்தருளிய இப்புண்ணியமிகு இத்திருக்கோவிலின் மகிமை மிக பெரியதாகும். இத்திருக்கோவிலின் விருட்சங்களில் ஒன்றாக விளங்கும் சிறப்புரு சிறப்புக்குரிய திருவரசு மரத்தின் கீழமர்ந்து தீராத வழக்கு செய்வினை பிரச்சனைகளை தீர்க்கும் சங்கு சக்கரதாரியான விநாயகர் தும்பிக்கை ஆழ்வாரை நம்பிக்கையுடன் வணங்கி மாங்கல்ய தோஷம், ஜாதக தோஷம், குழந்தை பாக்கியம், கிட் சர்பதோஷம், பித்ருதோஷம் என அனைத்து தோஷங்களை நீக்கும் தெய்வீக குணம் கொண்ட கல்யாண சர்பத்தையும் வணங்கி சந்தானம் குழந்தை பாக்கியம் கிட்டாத தம்பதிகள் இங்கு எழுந்தருளியுள்ள கொண்டல் வண்ணன் வெண்ணெய் உண்டயா உண்டவாயன் ஸ்ரீ சந்தான கோபாலனை பிரார்த்தனை செய்து வேண்டி வணங்கிட அவர்களுக்கு புத்திர சோகத்தையும் நீக்கி நன் மக்கட்பேறு கிடைக்க அருள் செய்வான் என்பது திண்ணம். மகப்பேறு காலம் வரை நோய் நொடிகள் அண்டாது உடனிருந்து ரட்சிக்கின்ற அன்னையாக ஸ்ரீ கர்ப்பரக்ஷ ரக்ஷஸ்வரூபிணி தாயார் என்கின்ற பொருத்தமான திருநாமத்துடன் எழுந்தருளி அனுக்கிரகம் செய்கிறாள். மேலும் பிரிந்து வாழும் தம்பதிகள் ஒன்று சேரவும், தம்பதிகளிடையே பரஸ்பரம் பெருகவும், வீண் சந்தேக பிரச்சனைகளை தீர்க்கவும், இல்லறம் நல்லறமாகி நற்குணங்களை பெறவும் இங்கு பிணைந்து அமைந்துள்ள தம்பதி சர்பத்தையும் வணங்கி அவரவர் வாழ்வில் சகல செல்வங்களையும் பெற்று மகிழ்ந்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ அருள்மிகு ஆதிலக்ஷ்மி தாயார் ஆதிமூலப் பெருமானின் திருவடிகளை பணிந்து பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.